ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த வருஷத்தினுடைய 6 மாதங்களை நாம் கடந்து விட்டோம். 7ஆம் மாதத்தின் முதல் தேதியிலே வந்திருக்கிறோம். இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்களை சுகமாய் தங்கி இருக்க பண்ணுவாராக. கர்த்தருடைய வழியிலே நடக்கத்தக்கதாக அவர் ஒத்தாசை பண்ணுவாராக. கர்த்தருக்கு பிரியமாயிருக்க, அவருடைய வசனங்களில் பிரியமாயிருக்க, அவருடைய செயல்களிலே பிரியமாயிருக்க, அவருக்கென்று நம்மை ஒப்புவித்து வாழ கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலை 6 மணிக்கு சபையில ஆராதனை உண்டு. நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதோட ஜூலை மாதம் 4ஆம் தேதி நம்முடைய சபையினுடைய 44ஆம் ஆண்டு நிறைவு விழா. ஆகையினாலே காலை 10 மணிக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லும்படியாய் நாம் கூடி வர இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். யாரெல்லாம் பெயர் கொடுத்திருக்கிறீர்களோ ஒருவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆண்டவரை அறியாத சகல மக்களுக்கும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது. ஆனால் அந்த நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு வழியையும் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அதுதான் ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து, ஆண்டவருக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் அடுத்து நடக்கிறது என்னவென்று கேட்டால், மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடப்பார்கள். யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்களோ அவர்கள் மாம்சத்தின்படி நடக்க மாட்டார்கள், அவர்கள் ஆவியின்படியே நடப்பார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்று கேட்டால், கிறிஸ்துவுக்குள்ளிராமல் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் யாரோ அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. ஆனால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால் அடுத்த வசனம் சொல்லியிருக்கு, கிறிஸ்து இயேசுவினாலே. Don't you ever forget, there is no other name given by which we can be saved. நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமம் அல்லாமல் ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை என்ன செய்கிறது? பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று.
அப்படியானால் ஜீவனின் பிரமாணம் என்று ஒன்று இருக்கிறது, இன்னொன்று பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணம். அப்போ இந்த ஜீவனின் பிரமாணம் நமக்கு என்ன செய்கிறது என்று கேட்டால், கிறிஸ்து இயேசுவின் நிமித்தமாய் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. இப்பொழுது நான் பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திற்கு உட்பட்டவன் அல்ல, அவைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டவன். இது எப்படி நமக்கு ஏற்பட்டது? கிறிஸ்து இயேசுவினாலே. கிறிஸ்து இயேசுவினாலே. இந்த நாளிலேயும் அந்த கிறிஸ்து இயேசுவினால் உள்ள ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொண்டவர்களாய் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கத்தக்கதாக நமது தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவின் இந்த காலை வேளையிலே நீர் எங்களுக்கு தந்த இந்த அருமையான வாக்குத்தத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இதிலே நாங்கள் கர்த்தாவை நிலைத்திருக்க இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆனால் அப்படி அல்லாதவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு என்கிறதான ஒரு எச்சரிப்பை கொடுத்திருக்கிறீரே. இந்த எச்சரிப்பை கண்டு உணர்ந்து தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் ஆவியின் பிரமாணத்தின்படி நடக்க ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து, திரும்ப சொல்கிறேன், கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. God bless you abundantly today, again and again and again and again. Amen.